அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவெகா அப்படின்னா திமுகவுக்கு அலர்ஜி அப்படிங்கிறது அவர்கள் பேசுறதுல இருந்தே தெரியுது அப்படின்னு அமமுக பொதுச் செயலாளர் TTV dhinakaran தெரிவித்திருக்கிறார். விஜய் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்காரா, தவெகா அப்படின்னா திமுகவிற்கு அலர்ஜி அப்படின்னு TTV dhinakaran பேசியிருப்பது பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தவெகா அப்படின்னா திமுகவுக்கு அலர்ஜி அப்படிங்கிறது அவர்கள் பேசுறதுல இருந்தே தெரியுது அப்படின்னு அமமுக பொதுச் செயலாளர் TTV dhinakaran தெரிவித்திருக்கார். மேலும் கூட்டணி குறித்து பேசி வர்றதாகவும் ஜனவரி மாதத்துக்கு பிறகு தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு TTV dhinakaran. திருச்சியில செய்தியாளர்களை சந்தித்த அமமுக பொதுச் செயலாளர் TTV dhinakaran 95% SIR படிவங்கள் வாக்காளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் கட்சியினர் தாங்கள் வசிக்கிற பகுதியில் ஓட்டுரிமை பெற்றுதர தங்களின் கடமையாக செய்து வந்துட்டு இருக்காங்க. எதனால குற்றம் சாட்டுகின்றனர் என தெரியல. SIR பணிகள் சரியாகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மெட்ரோ ரயில் குறித்து திமுக பாஜக மாறி மாறி பேசி வந்துட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நான் ஆட்சிக்கு வந்தா கோவை மதுரைக்கு மெட்ரோ ரயில் கொண்டு வருவேன் அப்படிங்கிறாரு. இது கண்டனத்துக்கு உரியது. இது மக்களினுடைய தேவை. கோவை மதுரைக்கு மெட்ரோ ரயில் வேண்டும் அப்படின்னு மாநில அரசு கேட்டா மத்திய அரசு உதவி செய்ய வேண்டும். தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி ஆட்சி வந்து கொண்டு வருவோம் அப்படின்றத காழ்ப்புணர்ச்சியோடு அணுகுவது போல இருக்கிறது. மக்கள் தொகையை கருத்துல கொண்டு வளர்ந்த நகரங்கள் மெட்ரோ ரயில் கொண்டு வந்தா போக்குவரத்து நெரிசல் குறையும். போதைப் பொருள் பழக்கம் மூலமா கொலை கொள்ளை அதிகரிக்கிறத சட்ட ஒழுங்க கையில வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலின் கட்டுப்படுத்தல அப்படின்னா திமுகவிற்கு எதிராக தேர்தலில் இது எதிரொலிக்கும். கூட்டணி குறித்து எங்களிடம் பேசி கொண்டிருக்காங்க. கூட்டணி அமைந்த பிறகு அதை குறித்து பேசுவேன். விஜய் மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளார் என அப்பாவு கூறியது அவருடைய கருத்து. தவெகா என்றால் திமுகவிற்கு அலர்ஜி என அவர்கள் பேசுவதில் இருந்தே தெரிகிறது அப்படின்னு தெரிவித்திருக்கார். முன்னதாக நேற்று கரூர் வெண்ணெய்மலை அருகே அமமுக மாவட்ட செயலாளர் PSN Thangavelu இல்ல திருமண விழாவில் பங்கேற்ற அமமுக பொதுச் செயலாளர் TTV dhinakaran வருகை தந்து மணமக்களை வாழ்த்தியிருந்தார். இந்த திருமண விழாவிற்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் வருகை தந்திருந்தார். அப்போது அண்ணாமலை TTV தினகரனுக்கு சால்வை அணிவித்திருந்தார். இருவரும் சில நிமிடங்கள் பேசியிருந்தாங்க. அமமுக பொதுச் செயலாளர் TTV dhinakaran அண்ணாமலையுடன் கூட்டணி குறித்து ஏதாவது பேசினீர்களா அப்படின்ற கேள்விக்கு அண்ணாமலை அமமுக மாவட்ட செயலாளரின் உறவினர் கூட்டணி குறித்து எதுவும் பேசல அப்படின்னு சொல்லியிருந்தார். மேலும் விஜயுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு ஜனவரி மாதத்திற்கு பின்பு தெரிய வரும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம திருச்சியில செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்த அவர் பல விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னே கூட சொல்லலாம். நல்ல விளைச்சல் இருந்தும் மழைக்காலத்துல நெல் அறுவடை பாதிக்கிறது அப்படின்னா மத்திய அரசு விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நெல் கொள்முதலின் ஈரப்பதத்தை 22% ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது திமுக கோரிக்கை கிடையாது, விவசாயிகள் கோரிக்கை, அதை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். மெட்ரோ குறித்து திமுக பாஜக மாறி மாறி பேசி வந்துட்டு இருக்காங்க. எடப்பாடி நான் ஆட்சிக்கு வந்தா மெட்ரோ கொண்டு வருவேன் அப்படிங்கிறாரு. இது கண்டனத்துக்கு உரியது, இது மக்களுடைய தேவை. கோவை மதுரைக்கு வந்து மெட்ரோ ரயில் வேணும் அப்படின்னா மாநில அரசு கேட்டா மத்திய அரசு உதவி செய்ய வேண்டும். இந்த ஆட்சி வந்தா கொண்டு வருவோம் அப்படிங்கிறது காழ்ப்புணர்ச்சியோடு அணுகுவது போல இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா தவெகவுடைய கட்சி பார்க்கும் பொழுது கண்டனத்திற்குரியதாக பல விஷயங்களை வந்து பேசியிருப்பது திமுகவுக்கு அலர்ஜி அப்படின்னு வந்து அவர்கள் பேசியிருந்ததும் இவர் வந்து தெரிவித்திருக்காரு, தினகரன் தெரிவித்திருக்காரு அப்படின்னே கூட சொல்லலாங்க. இந்த நிலையில பார்க்கும் பொழுது விஜய் வந்து அழைத்தா கண்டிப்பா நான் வந்து தவெகவுடைய பணிகளை செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாஞ்சில் சம்பத் வந்து மற்றொரு புறம் கூறியிருப்பதும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களை வந்து தெரிவிக்கிறதாகவே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவையில் சந்தித்த செய்தியாளர்களை சந்தித்த, திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ttv dhinakaran பல விஷயங்களை வந்து சொல்லி இருக்கிறதும் வந்து வரவேற்கத்தக்க வகையில் ஒரு புறம் இருந்தாலும் மற்றொரு புறம் கூட்டணி குறித்த இன்னும் முழுமையான தகவல் விரைவில் அமலாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதும் ஒரு சில சந்தேகங்களையும் ஒரு சில விஷயங்கள்ல பரபரப்பையும் ஏற்படுத்தி அரசியல் வட்டாரத்துல ஒரு சலசலப்பை உருவாக்கி வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும்.